திமுகவில் வெடிக்கும் உட்கட்சி பூசல் ஸ்டாலின் எடுக்கும் கொடூர நடவடிக்கை தமிழ்நாட்டில் அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் ஒரு அமைச்சரின் கைது குறித்த பரபரப்பான யூகங்கள் எழுந்து வருகிறது நகராட்சி நிர்வாகத்துறையில் நடைபெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பாக கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் அமைச்சர் கே என் நேரு மீது நடவடிக்கை எடுக்குமாறு அமலாக்கத்துறை தமிழக காவல்துறை தலைமை இயக்குநருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறதாம் இதன் விளைவாக அமைச்சர் கே என் நேரு கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக என்ற கேள்விகள் தற்போது எழுந்து வருகிறது அதாவது அமலாக்கத்துறை மேற்கொண்ட விசாரணையில் நகராட்சி நிர்வாகத்துறையின் கீழ் காலியாக இருந்த இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கு வேலை வழங்குவதற்காக பெருமளவு பணம் பெறப்பட்டு முறைகேடாக ஆட்களை நியமித்துள்ளதாக திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அமலாக்கத்துறை தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறதாம் மேலும் அது மட்டுமில்லாமல் இந்த முறைகேடு குறித்த ஆவணங்கள் அமைச்சர் கே என் நேரு மற்றும் அவரது சகோதரர்கள் தொடர்புடைய இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது அமலாக்கத்துறையினரால் கைப்பற்றப்பட்டதாக தகவல்களும் தெரிவிக்கின்றன கைப்பற்றப்பட்ட இந்த முக்கிய ஆவணங்களின் அடிப்படையில் பார்த்தால் அதாவது சட்ட ரீதியான அதன் நடவடிக்கையை தொடங்குமாறு அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாம் கைப்பற்றப்பட்ட இந்த முக்கிய ஆவணங்களின் அடிப்படையிலேயே இந்த செயல்பாடுகள் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது ஏற்கனவே போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருதுவதாக லஞ்சம் பெற்றதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார் அதே கிட்டத்தட்ட தற்போது அதே பாணியில் அதாவது பண மோசடி மற்றும் அரசு வேலைவாய்ப்புகளில் முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அமைச்சர் கே என் நேருவின் மீதும் நடவடிக்கை கோரப்பட்டிருப்பதால் செந்தில் பாலாஜிக்கு நேர்ந்ததைப் போலவே அமைச்சர் கே என் நேருவும் கைது செய்யப்பட அதிக வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல்கள் பரபரப்பாக பேச தொடங்கிவிட்டது இந்த நிலையில்தான் அமலாக்கத்துறை தரப்பின் புகாருக்கு அமைச்சர் கே என் நேரு நேற்றைய தினம் அறிக்கை வாயிலாக விரிவான பதில் ஒன்றை கொடுத்திருக்கிறார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது திராவிட மாடல் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டுமென்றே அரசியல் உள்நோக்கத்தோடு பல ஆண்டு காலத்திற்கு முந்தைய வங்கி வழக்கு ஒன்றினை தூசி தட்டி எடுத்து அதனை ஊதி பெரிதாக்கும் முயற்சியில் தோற்றுப்போன ஒன்றிய அரசின் அமலாக்கத்துறை மேற்கொண்டுள்ள மேலும் ஒரு முயற்சிதான் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் பணி நியமனம் குறித்த நேற்றைய கடிதம் அதேபோல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரையுள்ள பத்தாண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் போதிய நியமனங்கள் செய்யப்படாமல் காலி பணியிடங்கள் அதிகமாகி நிர்வாகத்தை மேற்கொள்வதில் மிகுந்த சிரமங்கள் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பணியிடங்களைக்கு நேரடி நியமனம் மூலமாக நிரப்ப வேண்டும் என்பதற்காக அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அறிக்கை வெளியிடப்பட்டது அதனைத் தொடர்ந்துதான் பிற பணியிடங்களையும் சேர்த்து இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிக்கைகள் வெளியிட்டது அதேபோல ப பணியிடங்களை வெளிப்படையான ஒளிவுமறைவற்ற முறையில் நிரப்புவதற்காக தேர்வர்களிடமிருந்து விண்ணப்பங்களையும் பெறுவதற்கென தனியாக ஒரு இணையதளமும் உருவாக்கப்பட்டு அந்த இணையதளம் மூலமாக ரெண்டு லட்சத்தம் பேர் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது அனைத்து விண்ணப்பங்களும் பரிசீலனை செய்யப்பட்டு விண்ணப்பதாரர்களுக்கு இணையவெளியில் நுழைவுச் சீட்டு வழங்கப்பட்டு அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக முப்பத்தெட்டு மாவட்டங்களில் உள்ள ஐநூத்தி தொண்ணூத்தோரு மையங்களில் தேர்வுகளும் நடத்தப்பட்டன இந்த வகையில்தான் இவ்வாறு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணியானைகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களாலும் வழங்கப்பட்டது இத்தகைய ஒரு வரலாற்று சாதனை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையால் நிகழ்த்தப்பட்டதை பொறுத்து கொள்ள முடியாமல் இதற்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் அமலாக்கத்துறை மூலமாக ஒன்றிய அரசானது இத்தகைய அரசியல் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது இது திராவிட மாடல் அரசை கவிழ்ப்பதற்காக அதாவது அவப்பெயர் ஏற்படுவதற்காகவே இது தேவையற்ற முறையில் அவதூறு பரப்பும் வகையில் பரப்பியிருப்பதாக தகவல்களும் சொல்லப்பட்டு வருகிறது மேலும் அது மட்டுமில்லாமல் இதற்கு குடிநீர் வழங்கல் மற்றும் நகராட்சி நிர்வாகத்தினுடைய அமைச்சரான கே மறுப்பு தெரிவித்திருக்கிறார் நியாயமான முறையில்தான் தேர்வுகள் நடைபெற்றதாக விளக்கமளித்திருந்தாராம் இதனை அடுத்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்த நிலையில் டிஜிபிக்கு அனுப்பிய அந்த கடிதத்தோடு இருநூத்தி முப்பத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள் அனுப்பப்பட்டதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அந்த ஆவணங்களில் என்ன முறைகேடு அதாவது இந்த முறைகேடு எவ்வாறு நடைபெற்றது என்று அமலாக்கத்துறை இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பதாகவும் அது குறித்த தகவலை அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கிறது அந்த வகையில் பார்த்தால் அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையில் அமைச்சர் கே என் நேரு அவருடைய சகோதரர்கள் மணிவண்ணன் ரவிச்சந்திரன் டிவிஎச் உடைய பொது மேலாளர் ரவி ரமேஷ் உதவியாளர்களான செல்வமணி கவி பிரசாத் ஆகியோருடைய பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறதாம் பணியில் சேர்வதற்கு முன்பு உதவியாளர்கள் மூலமாகவும் அமைச்சருடைய சகோதரர்கள் மூலமாகவும் அணுகியிருப்பதாகவும் அதற்கான ஆதாரங்கள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் இந்த சூழ்நிலையில்தான் இந்த விவரங்களை எல்லாம் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு பக்கம் கொண்ட அறிக்கையுடன் ஆவணமாக தாக்கல் செய்திருப்பதாக அமலாக்கத்துறை முறையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது முறைகேடு தொடர்பான புகாரை மறுத்து அமைச்சர் கே என் நேரு விளக்கம் அளித்த நிலையில் அமலாக்கத்துறை ஆதாரங்களுடன் ஊழலை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு பணியாளர்கள் எவ்வாறு முறைகேடாக தேர்வு செய்யப்பட்டனர் என்று அமலாக்கத்துறை விளக்கம் அளித்துள்ளது தற்போது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது மேலும் அது மட்டுமில்லாமல் இது குறித்து அமலாக்கத்துறை வழங்கிய கடிதத்தின் அடிப்படையில் காவல்துறை வழக்கு பதிவு செய்யுமா என்பதே கேள்வியாக உருவாகியிருக்கிறது ஸ்டாலினின் அரசு தன் ஊழலை முடிமறைக்கிறதா அல்லது தைரியமாக விசாரணைக்கு அனுமதி தருகிறதா என்பதை தமிழக மக்கள் கவனித்துக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் என்று பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பல அரசியல் கட்சி தலைவர்களும் பேசி வருகின்றனர் அது மட்டுமில்லாமல் அமலாக்கத்துறையின் இந்த கடிதம் வெளிவந்ததுடன் அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வதையே ஏற்படுத்தியிருக்கிறது அமைச்சர் கே ஏ நேருவை சுற்றி சிக்கல் நெருக்கும் நிலையில் உருவாகியிருப்பதும் மேலும் தமிழக அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை இதில் என்ன என்பதும் அனைவரின் கவனமும் திரும்பியுள்ளது அந்த வகையில் இந்த நகராட்சி முறைகேடு தேர்வில் மிகப்பெரிய மோசடி நடந்துள்ளதாகவும் அப்பட்டமாக அமலாக்கத்துறை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது அதாவது ஒரு காலியிடத்திற்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் முதல் ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் வரை நூற்றி ஐம்பது பேரிடம் லஞ்சம் வசூலித்திருப்பதாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது இத்தகைய காரணங்களினால் நகராட்சி நிர்வாகத்துறை பணி நியமனங்களில் நடைபெற்றுள்ள ஊழல்கள் தொடர்பாக அமலாக்கத்துறை அனுப்பியுள்ள ஆதாரங்களின் அடிப்படையில் தமிழக காவல்துறை உடனடியாக வழக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்றும் இதில் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் இந்த வழக்கை தமிழக காவல்துறை விசாரித்தால் நியாயம் கிடைக்காது என்பதால் இந்த வழக்கின் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த பின்னர் கையோடு தமிழகத்தை அதிரவைக்கும் இந்த பணி நியமன ஊழல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று அரசு கண்டிப்பாக உடனடியாக மாற்ற வேண்டும் என்று பல தமிழக அரசியல் கட்சி தலைவர்களும் தற்போது கண்டனங்களை தெரிவித்து வருவதாக சொல்லப்படுகிறது இதன் காரணத்தினால் கண்டிப்பான முறையில் திமுகவின் மூத்த அமைச்சரும் கே ஏ நேரு தற்போது கைது செய்ய அதிக வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன இந்த சூழ்நிலையிலோ திமுகவின் உட்கட்சி மோதலானது பல்வேறு விதமாக வெடித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது இதன் காரணத்தினால் ஸ்டாலின் அவர்களோ அவர்கள் மீது கொடூர நடவடிக்கை எடுக்க அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தவுள்ளதாக சொல்லப்படுகிறது